கடந்த ஒரு வருட காலமாக தாம்பரம் மாநகராட்சியின் செயல்பாடுகளையும் விடியா திமுக ஆட்சியின் செயல்பாடுகளை எல்லாம் கண்டித்து தொடர்ந்து பகுதி கழகங்களின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்களை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளை, தேர்தல் நேரத்திலே ஐந்து பேரூராட்சிகளையும் ஐந்து நகராட்சிகளையும் ஒருங்கிணைத்து மாநகராட்சியாக தரம் உயர்த்துவோம் என்று அறிவித்துவிட்டு அவசர அவசரமாக மாநகராட்சியாக தயார் தரம் உயர்த்தப்பட்டு எவ்வித உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாத ஒரு மாநகராட்சியாக இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த மாநகராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், ஏற்கனவே இருந்தது போல பேரூராட்சிகளாக நகராட்சிகள் இருந்தாலும் சிறப்பாக பணி நடந்திருக்கும். மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar ஆட்சி காலத்தில் பல்வேறு திட்டங்கள் இங்கே செயல்படுத்தப்பட்டன. நலவாழ்வு சங்கங்களினுடைய கோரிக்கைகள், மக்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு துரிதமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. எனவே பழைய மாதிரியாகவே இருந்திருக்கலாம் என்பது தான் இன்றைக்கு மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. நாம் ஏன் தொடர்ந்து இது போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு எந்த பகுதிகளிலுமே உருப்படியாக இந்த மூன்று ஆண்டு காலம் எவ்வித பணிகளும் நடைபெறவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதுவும் குறிப்பாக இந்த பீர்க்கங்கரணை பேரூராட்சி பகுதிகள் பேரூராட்சியாக இருந்தபோது சிறப்பாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன? எல்லோரும் எள்ளி நகையாடக்கூடிய துன்பத்தைத்தான் இன்றைக்கு நாட்டு மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு முன்பு பேசிய முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னது போல, ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா என்பவர் இங்கே இருக்கிறார். இரண்டு முறை நகராட்சியின் தலைவர், மூன்றாவது முறை இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர். ஆக ஐந்து முறை இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அதிகாரத்தை தன்னுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒருவரால் ஏன் தாம்பரம் தொகுதியிலே அதிசயத்தை நிகழ்த்த முடியவில்லை? கழகத்தைச் சேர்ந்த எவராவது இப்படி இருபத்தைந்து ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்திருப்ப இருந்திருப்பார்களே ஆனால் இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு இங்கே செயல்படுத்தப்பட்டிருக்கும். இன்றைக்கு தாம்பரம் தொடர்ந்து பின்தங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது.
இன்னைக்கு இந்த பெருங்குளத்தூர், அதுவும் குறிப்பாக இதே சாலையில, சரி, உள்ளாட்சி பிரதிநிதிகள் எந்த காரியத்தையும் செய்யவில்லை, ஆட்சியாளர்கள் எந்த காரியத்தையும் செய்யவில்லை. இங்க இருக்கக்கூடிய மக்கள் தானாக முன்வந்து இதே சாலைகளிலே மரங்களை நட்டார்கள். அந்த மரங்களை ஈவு இரக்கம் இல்லாமல் இந்த மாநகராட்சி அதனை எல்லாம் பிடுங்கி எறிந்தது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பெரியவர்களை, இவர்களும் செய்ய மாட்டார்கள், செய்யக்கூடிய மக்களுடைய பணிகளையும் அனுமதிக்க மாட்டார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய எண்ணம், இவர்களுடைய புத்தி எத்தகையானது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரானாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினரானாலும் சரி, மக்களுடைய பணிகளிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டவர்களாக இல்லை. இன்னைக்கு சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி, நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி, இவற்றையெல்லாம் எங்கே பயன்படுத்துகிறார்கள், இவர்களெல்லாம் அதனை செலவு செய்கிறார்களா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சுற்றி சுற்றி இந்த பகுதி முழுவதும் வந்தாலும் எங்கேயும் அவருடைய பணியை என்னால் பார்க்க முடியவில்லை. மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்களின் வசதிக்காக எஸ் நைன்டி என்கின்ற மினி பேருந்தினை இங்க இருக்கக்கூடிய குண்டுமேட்டிலிருந்து தாம்பரத்திற்கு பயணிகளுக்காக அதனை விட்டார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த திமுக விடிய அரசு உடனடியாக அந்த பேருந்தை நிறுத்திவிட்டது. இங்கே அருகிலே இருக்கக்கூடிய பீர்க்கங்கரணை ஏரி மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்களால் பதினான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அது மேம்பாட்டிற்கான பணிகளை துவக்கினார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு அந்த பணிகள் அப்படியே கிடப்பிலே போடப்பட்டு விட்டது. இப்பொழுது ஆகாய தாமரையால் அது ஒரு கழிவு நீர் குட்டையாக இருக்கிறது பெரியோர்களை. அதே போலத்தான் இங்கே ஒரு சமுதாய நலக்கூடம் மாண்புமிகு அம்மா அவருடைய பொற்கால ஆட்சியிலே கட்டப்பட்டது. ஒரு திமுகவினருடைய சமூக நலக்கூடம், திமுகவினருடைய கல்யாண மண்டபம் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த சமுதாய நலக்கூடத்தை இன்னும் திறக்காமல் பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று. பல ஆண்டுகளாக இந்த சமுதாய நலக்கூடம் பூட்டப்பட்டிருக்கிறது, பாழடைந்து போயிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பெரியோர்களை. அதே போலத்தான் அருகிலே இருக்கக்கூடிய அப்துல் கலாம் பூங்காவின் அருகிலே இருக்கக்கூடிய குளம், அந்த குளத்தை இப்பொழுது நீங்கள் போய் பார்த்தாலும் புதர் மண்டி இருக்கிறது. மாலை நேரங்களிலே அங்கே மது கூடங்களாக அது மாற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மை.
இது மட்டுமல்ல, ஒரு வணிக வளாகம் கட்டி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகிறது. அதுவும் இன்றைக்கு செயல்பாட்டிற்கு கொண்டு வராமல் வெறும் பூட்டியே இருக்கிறது. இதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பெரியவர்களே. அதே போலத்தான் ஆரம்ப சுகாதார நிலையம், சத்துணவு கூடம் இவையெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆனதற்கு பிறகு திறக்கப்படாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான உள்நோக்கம் என்ன என்பதனை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதுதான் சத்துணவு சமையல் கூடம். இப்படிப்பட்ட கேடுகெட்ட நிர்வாகம் தான் இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கப் போகிறார்கள் என்று அறிந்து அவசர அவசரமாக அங்கன்வாடி மையத்தையும் நியாய விலைக் கடையினும் இன்றைக்கு இந்த மாநகராட்சி நிர்வாகம் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக திறந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒன்றிரண்டு காரியங்களாவது நாட்டு மக்களுக்காக நடைபெறாதா என்கின்ற காரணத்தினாலே தான் இன்றைக்கு இது போல கண்டன ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல பெரியோர்களே, இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய மைத்துனர் தான் இன்னைக்கு மண்டல குழு தலைவர். தமிழகத்திலே மட்டுமல்ல, குடும்ப ஆட்சி தாம்பரம் தொகுதியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர் நிர்வகிக்கக்கூடிய அந்த மண்டலத்தில் கடந்த இரண்டு மாத காலத்திற்கு முன்பு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் கையாடல் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆணையாளர்களிடத்திலே கேட்டால் நாங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் கையாடல் நடந்திருப்பதற்கு நடவடிக்கை துறை ரீதியாக நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஊழல் மிகுந்த நிர்வாகமாக இந்த நிர்வாகம் இருக்கிறது. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த மட்டில் அவருக்கு இதை பற்றியெல்லாம் அக்கறை இல்லை. இதை பற்றியெல்லாம் கவனம் செலுத்துவதற்கு அவருக்கு நேரம் இல்லை. அதனால தான் அதனால்தான் மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பொம்மை ஆட்சி. ஸ்டாலின் அவர்களை பொம்மை முதல்வர் என்று அழைக்கிறார்.
இன்றைக்கு கஞ்சா நடமாட்டம் என்பது இந்த பகுதியிலே தொடர்ந்து அதிக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதன் விளைவாக கடந்த மாதம் மூன்று கொலைகள் இந்த பகுதியிலே நடைபெற்றது. அதுவும் ஒரு இரட்டை கொலை. இப்படிப்பட்ட நிர்வாக திறனற்ற ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறது பெரியோர்களே. அதே போலத்தான் இன்றைக்கு வரலாறு காணாத அளவிற்கு சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. நான் கூட ஒரு வார காலத்திற்கு முன்பு எப்பொழுதுமே இந்த கல்யாணத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு வழங்குவதற்காக பரிசு பொருட்களை ஒரு கடையிலே நாம் வாங்குவது வழக்கம். அந்த கடைக்கு செல்கின்ற போது அந்த கடைக்காரர் என்னிடத்திலே சொன்னார், உங்களுடைய ஆட்சியிலே சொத்து வரியாக நாங்கள் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கட்டி கொண்டிருந்தோம், இப்பொழுது பாருங்கள் டிமாண்ட் நோட்டீஸ் வந்திருக்கிறது, இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்று டிமாண்ட் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். நீ எண்ணி பார்க்க வேண்டும், இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் எங்கே, இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் எங்கே? இப்படி எந்த விதமான கணக்கும் இல்லாமல், ஒரு முறை இல்லாமல், ஒரு திட்டமிடம் இல்லாமல் இன்றைக்கு ஆயிரம் சதவீதத்திற்கு மேல் இன்றைக்கு சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மின்சார கட்டத்தின் கட்டண உயர்வினால் இன்றைக்கு நாட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே சொத்து வரி இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுவும் பெரியோர்களை ஒவ்வொரு வருடமும் ஆறு சதவிகிதம் தானாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நாட்டு மக்கள் தங்களுடைய வாழ்வினை எப்படி கழிப்பார்கள் என்கின்ற எண்ணம் கவலை அளிப்பதாக இருக்கிறது பெரியோர்களே. அதே போலத்தான் இன்றைக்கு பத்திரப்பதிவு துறையிலே மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பத்திரப்பதிவு கட்டணம் உயர்ந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக பெருங்களத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணன் அவென்யூ சாலையில் ஒருவர் ஆயிரம் சதுர அடி அடுக்குமாடி குடியிருப்பிலே சொத்து வாங்க வேண்டும் என்று சொன்னால் அவர் பதிவு கட்டணமாக மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar ஆட்சி காலத்திலே இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருந்தால் அவர் தன்னுடைய சொத்தினை பதிவு செய்து விட முடியும். ஆனால் இன்றைக்கு அந்த கண்ணன் அவென்யூ சாலையிலே யாராவது ஒரு ஆயிரம் சதுரடியிலே சொத்து வாங்க வேண்டும் என்று சொன்னால், அடுக்குமாடி குடியிருப்பு வாங்க வேண்டும் என்று சொன்னால் ஆறு லட்சம் ரூபாய் பதிவு கட்டணமாக செலுத்த வேண்டிய நிலை இன்றைக்கு இருக்கிறது. இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் எங்க இருக்கிறது, ஆறு லட்சம் எங்க இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போலத்தான் பெருங்களத்தூரிலே இருக்கக்கூடிய அமுதம் நகர், இந்த பகுதியிலே ஒருவர் ஆயிரம் சதுர அடியிலே அடுக்குமாடி குடியிருப்பு வாங்க வேண்டும் என்று விரும்பினால் நமது ஆட்சி காலத்திலே இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், பதிவு செய்து விடலாம். ஆனால் இன்றைக்கு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இருந்தால்தான் அவருடைய சொத்தினை பதிவு செய்ய முடியும். அதே போல சத்தியமூர்த்தி சாலையிலே நமது ஆட்சி காலத்திலே இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரமாக இருந்த பதிவு கட்டணம் இன்றைக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
இதெல்லாம் ரகசியமாக பத்திரிகைகளிலே வெளிவராத செய்தி. தொடர்ந்து இது போன்ற நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அக்கிரமங்களை கண்டிக்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரியவர்களை, இன்றைக்கு சொத்து வரியை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்ம சொத்தையெல்லாம் விற்கக்கூடிய ஒரு நிலைமையை இந்த ஸ்டாலின் அரசு உருவாக்கிவிட்டது. இன்றைக்கு நாட்டிலே எவரும் வீதியிலே நடமுடும் நடமாட முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்முறைகள். அன்பு சகோதரிகளை, இங்கே பெருவாரியாக பெண்கள் வருகை தந்திருக்கிறீர்கள், பெருவாரியாக பெண்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்களுடைய நிலைமையை பார்த்தால் தான் எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களிலே மரியாதைக்குரிய அருமையண்ணன் பேசக்கூடிய கருத்துக்களை எல்லாம் உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஓசி பிரியாணிக்காக அந்த கடை உரிமையாளரை அடித்த அந்த காலகட்டத்திலேயே, ஒரு பியூட்டி பார்லரிலே உள்ளே சென்று ஒரு பெண்மணியை அடித்து துவைத்த அந்த நேரத்திலேயே நீங்கள் இவர்களை புரிந்து கொண்டு வாக்களிக்காமல் இவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வரவிடமா வரவிடாமல் செய்திருந்தால் இன்றைக்கு பல்வேறு கொடுமைகள் தடுக்கப்பட்டிருக்கலாம். பெரியோர்களை, இன்றைக்கு விருகம்பாக்கம் பகுதியிலே ஒரு ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு முன்பு கனிமொழி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்திலே காவலுக்கு நின்றிருந்த இரண்டு பெண் காவலர்களை திமுகவினர் வன்முறை பலாத்காரம் செய்ய முயற்சிக்கிறார். இப்படி இந்த ஆட்சியிலே பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. இப்பொழுது இரண்டு மாத காலத்திற்கு முன்பு அண்ணா நகர் பகுதியிலே ஒரு சிறுமை பலாத்காரம் செய்யப்படுகிறார். அருகிலே இருக்கக்கூடிய ஒருவனை கைது செய்ய காவலர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஏதோ நிர்பந்தத்தின் காரணமாக அந்த சிறுமியின் பெற்றோர்களே மிரட்டப்படுகிறார்கள். அந்த புகாரை வாபஸ் பெற அச்சுறுத்தப்படுகிறார்கள். இதை அறிந்த உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து அந்த வழக்கினை எடுத்து சிபிஐ வசம் ஒப்படைக்கிறது. இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நல்ல அரசாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு சிபிஐ விசாரித்தால் பல உண்மைகள் வெளிப்படும். சரியான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அதனை அப்படியே விட்டிருக்கலாம். ஆனால் உச்ச நீதிமன்றத்திலே சென்று அதற்கான தடை உத்தரவை பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த பல சார்களை கண்டிக்காத காரணத்தினாலே தான், பல சார்களை கண்டிக்காத தண்டிக்காத காரணத்தினாலே தான் இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்திலே உள்ளே நுழைந்து ஞானசேகரன் என்பவன் ஒரு மாணவியை பலாத்காரம் செய்திருக்கிறார். இந்த பல சார்கள் யார் என்று சொன்னால் பெரும்பாலானவர்கள் திமுகவினர் தான்.
இன்னைக்கு நீங்கள் பத்திரிகையை புரட்டினால் பல்வேறு குற்ற வழக்குகள், தண்டிக்கப்படக்கூடியவர்கள், தப்பி செல்பவர்கள் எல்லோருமே திமுகவினராக இருக்கிறார். அவர்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்கள் ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு முன்பு மறைமலை நகர் கம்பெனிக்கு சென்று கம்பெனியை காலி செய்ய வேண்டும் என்று மிரட்டுகிறார். அவர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டது. எஃப்ஐஆர் எஃப்ஐஆரோடு இருக்குது. அப்படிதான் அவர் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே போலத்தான் பல்லாவரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருடைய வீட்டில் அவருடைய மருமகளும் மகனும் சேர்ந்து வீட்டிலே வேலை செய்யக்கூடிய ஒரு சிறுமியை கொடுமை செய்கிறார். இப்படிப்பட்ட அக்கிரம அநியாயங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இன்றைக்கு திமுக அரசு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போலத்தான் மாண்புமிகு அருமை மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சி காலத்திலே ஒரு ரவுடி இருந்தான். எல்லோருக்கும் இங்கு இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும், அகரம் நாராயணன். அவன் ஒரு ஒரு நாள் இரவு பல்வேறு இடங்களிலே ரவுடித்தனம் செய்தான். இதை அறிந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலை ஏழு மணிக்கெல்லாம் யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் குரோம்பேட்டை காவல் நிலையத்திற்கு வந்து அங்கே அப்பொழுது இருந்த ஒரே ஒரு கான்ஸ்டபிள் தான் இருந்தார். அவர் அலறி போயிட்டார். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லோரும் ஓடி வந்தார்கள். அந்த அகர நாராயணன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திமுகவிற்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். மக்களுக்கு ஒரு இன்னல் ஏற்படுகிறது என்று சொன்னால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்கள் தான் மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்களும். அம்மா அவருடைய பொற்கால ஆட்சியை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக மாண்புமிகு அம்மா அவர்கள் திகழ்ந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய ரவுடிகள் எல்லாம் அண்டை மாநிலங்களுக்கு குடிபெயர்ந்தார்கள். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லோரும் என்ன நினைத்தார்கள் என்று சொன்னால், நம்மவர் ஆட்சிக்கு வந்து விட்டார், இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் தமிழகத்துக்கு வந்து விட்டார்கள். இன்றைக்கு தமிழகம் வன்முறையால் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது. எனவே வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர் பெருமக்கள் இதையெல்லாம் நீங்கள் உணர வேண்டும். மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் ஒரு ஏழை விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர், எளிமையானவர். நமது மாவட்டத்திற்கு அவருடைய பொற்கால ஆட்சியில் அந்த நான்கு ஆண்டு காலத்திலே பல்வேறு அற்புதமான திட்டங்களை எல்லாம் அரங்கேற்றினார்கள். மிகப்பெரிய மாவட்டமாக இருந்த இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து செங்கல்பட்டு என்று புதிய மாவட்டத்தை உருவாக்கிய பெருமை அருமையண்ணன் edapadiyar அவர்களை சார்.
அண்ணன் edapadiyar அவர்கள் நமது தொகுதிக்காக பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார். சிட்லப்பாக்கம் பகுதியிலே ஒரு ஏரியின் மேம்பாட்டிற்கு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வழங்கினார். இன்றைக்கு அந்த ஏரியில் சனி ஞாயிறு என்று சொன்னால் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் மூவாயிரம் பேர் அங்கே கூடுகிறார்கள், அங்கே வாக்கிங் போகிறார்கள். அதே போலத்தான் இங்கே அருகிலே இருக்கக்கூடிய பீர்க்கங்கரணை ஏரிக்கு பதினாலு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு பழுது பார்க்கப்படாமல் பூங்காக்கள், மேம்படுத்தப்படாமல் ஏரிகள், குட்டை கழிவு குட்டைகளாக இன்றைக்கு தாம்பரம் தொகுதி நாறிக்கொண்டிருக்கிறது. பெரியோர்களே, தாம்பரம் தொகுதி ஒரு சிறந்த தொகுதியாக, தன்னிறைவு மிக்க ஒரு தொகுதியாக மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் இந்த நாட்டில் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும். அதற்கான உங்களுடைய பேராதரவினை நீங்கள் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நமது மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், இன்றைக்கு இந்த மாவட்டம் மட்டுமல்ல அண்டை மாவட்டங்கள் அனைத்திலும் இன்றைக்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்டு அவங்க வந்து கொடுக்கணும்னா அதிகமான நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ரெக்கார்டு அண்ணனுக்குரியதாகத்தான் இருக்கும். எனவே அப்படிப்பட்ட உன்னதமானவர், நம் அன்பை பெற்றவர் அருமை அண்ணன் இப்பொழுது கண்டன பேருரை நிகழ்த்துவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து.